ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் SSS Victory channel மூலம் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி இறைவன்ட்ட பிரார்த்தனை செய்கிறோம். இன்றைய நாள் மிக இனிமையான நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். இன்று நம்ம பார்க்க போகிறது என்னென்னாக்கா, இப்போல்லாம் ஹீமோகுளோபின் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ஒரு அருமையான ஒரு டிப்ஸு. இதை ஃபாலோ பண்ணிங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய எல்லா பிரச்சனைகளும் தீரும். அதாவது சுவரொட்டிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இது வந்து அந்த அதாவது நம்ம வந்து மட்டன் வாங்குகிறோம், குடல் வாங்குகிறோம், அதாவது ரத்தம் வாங்குகிறோம், எல்லாமே வாங்கி சண்டேஸில் வந்து சமையல் செய்கிறோம். அதில் முக்கியமான ஒன்று ஈரல் கூட வாங்கி சாப்பிடுவாங்க சில பேர். ஈரலும் ரொம்ப நல்லது. அதில் சுவரொட்டின்னு ஒன்று இருக்கும். அது வந்து ரொம்ப கிடைக்கிறது கம்மியான விலை தான், ஆனால் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். முத நாளே மட்டன் கடையில் சொல்லி வச்சுருந்தா தருவாங்க. அந்த சுவரொட்டியை வாங்கிட்டு வந்து நம்ம வந்து சமைச்சு சாப்பிட்டோம்னா நம்மளுடைய கல்லீரல் பிரச்சனைகள் எல்லாமே ரொம்ப தீர்க்கிறதுக்கான ஒரு அருமையான இதுதான் இந்த சுவரொட்டி. இது ரொம்ப நிறைய சத்துக்கள் வந்து இதில் இருக்குது. இதில் வந்து இப்போ ப்ரோட்டீன் நிறைய இருக்குது, விட்டமின் சி இருக்குது, B12 இருக்குது, பாஸ்பரஸ் இருக்குது, செலினியம்னு சொல்லுவாங்க அது இருக்குது, ஜிங்க் இருக்குது, இவ்வளோ அயன் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்குதுங்க. இது வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது. இது வயிற்று புண், வாய் புண் இதெல்லாம் வந்து தீர்க்கக்கூடியது. இது வந்து வார வாரம் நீங்கள் இதை ஒரு தொடர்ந்து ஒரு 10-15 வாரம் வாங்கி சாப்பிடுங்க. அவ்வளோ பிரச்சனைகளை தீர்க்கும். முடக்குவாதத்தை போக்கக்கூடியது. நம்மளுக்கு வந்து யூரினரி அதாவது சிறுநீரக பிரச்சனைகள் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அதையும் அது தீர்க்கக்கூடியது. மாதவிடாயில் ஏதாச்சும் பிரச்சனைகள் பெண்களுக்கு இருக்குது அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக இந்த சுவரொட்டியை வாங்கி சாப்பிட்லாம். ஒரு 50 கிராம் வாங்கினா போதுங்க. அதில் நிறைய அயன் இருக்குது, ஹெச்பி இருக்குது. ஹெச்பியோட லெவல் வந்து அதிகரிக்க, அதாவது இரத்த சோகைன்னு சொல்லுவாங்க. இரத்த சோகை வந்து தீர்க்கிறதுக்கு ஒரு அருமருந்து வந்து இந்த சுவரொட்டி. இது வந்து நீங்கள் வந்து அந்த மாதிரி மட்டன் ஸ்டாலில் உங்களுக்கு தெரிஞ்ச மட்டன் ஸ்டாலில் சொல்லி முத நாளே எனக்கு சுவரொட்டி வேணுங்கன்னு சொல்லிட்டு தொடர்ந்து இதை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா இவ்வளோ ஒரு பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியது. விலை வந்து ரொம்ப கம்மி தான். வாங்கி டெய்லி வார வாரம் சேர்த்துக்கிட்டே வாங்க. நிச்சயமாக உங்களுடைய ஹெச்பி லெவல் வந்து அதிகரிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நீங்கள் மாத்திரம் இல்லைங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேஷன் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுடைய பதிவை பார்த்த அனைவருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு அருமையான பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.